ஹாய் வணக்கம்ங்க கண்ணு. நான் உங்கள் கோயம்புத்தூர் பொண்ணு. வீக்லி ஒன்ஸ் தான் வீடியோஸ் போடுறேன்னு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோஸ் வந்து நிறையா அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு அது ஒரு நாளைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். சம்மருக்கு நீங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் போனீங்க? இல்லை இன்னும் வீட்டில் தான் இருக்கீங்களா? இல்லை வேலைக்கு போயிட்டு லீவ் கிடைக்காம குழந்தைங்க வந்துட்டு வீட்டில் தான் இருக்காங்களா? இல்லை எங்கெங்கெல்லாம் போயிட்டு ட்ரிப்ஸை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தீங்க? ஃபேமிலியோடு போனீங்களா? ஃப்ரெண்ட்ஸோடு போனீங்களா? இல்லை டூர் மாதிரி போனீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்துட்டு மாமியார் வீட்டுக்கு போயிருந்தோம். இந்த வாரம் தான் போயிருந்தோம். குழந்தைங்களாம் ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லிட்டு என் கொழுந்தனார், என் வீட்டுக்காரர் எல்லாருமே வந்துட்டு ஒரு டியூப் எடுத்துகிட்டு கிணத்துக்கு போயிட்டோம். அதில் ஆல்ரெடி குட்டி குட்டி சாரி பக்கத்து வீட்டு பசங்கள்லாம் வந்துட்டு ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ என் வீட்டுக்காரர் வந்துட்டு ஒவ்வொரு குழந்தைங்களையா அந்த டியூப்பில் இறக்கிட்டு இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்திருந்தாரு. நல்லா சேஃப்டியாக போயிட்டு வந்தாங்க குழந்தைங்கள்லாம். பத்தாததுக்கு அவங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக பிடிச்சி போச்சு. ஒவ்வொருத்தரையாக மாற்றி மாற்றி ஒரே டியூப் இருந்ததுனால ஒவ்வொருத்தரையாக மாற்றி மாற்றி கூட்டிகிட்டு போனதுனால எல்லா குழந்தைங்களும் வந்துட்டு சீக்கிரம் எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனார் வந்துட்டு ஸ்விம் பல்ட்டி அடித்தார். எப்படின்னா மேலேருந்து பல்ட்டி அடிச்சிச்சு. அதுக்கு அதை பார்த்துட்டு அங்கே இருக்கிற தம்பிங்களும் அடித்தாங்க. சாரி, ஆல்ரெடி அவங்க அடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தம்பி உனக்கு அடிக்க தெரியுமா, ஸ்விம் பண்ண தெரியுமா மேலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து குதிக்க சொன்னோடனே தான் அந்த தம்பியும் குதிச்சிச்சு. அப்புறம் ஒவ்வொரு தம்பிங்களாம் குதிச்ச பார்த்துட்டு அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டேன். தம்பிங்க எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்து வீட்டு பசங்க அந்த வீடியோ தான் எடுத்தால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி நீச்சல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தான் அடிக்க தெரியுங்கிறத வந்துட்டு பார்த்தும் கற்றுக்கிட்டோம். நம்மளால் லேடிஸ் யாரும் நான் இந்த மாதிரி பல்ட்டி அடித்து ஸ்விம் பண்ணினதை நான் பார்த்ததில்ல. அதனால் அதுவும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. லேடிஸ்லாம் யாரும் இந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் நம்ம தண்ணியில் இறங்குறதுக்கே பயந்துகிட்ருக்கோம், இதில் எங்கே போய் மேலேருந்து பல்ட்டி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பொண்ணு தனியாக யாரையும் பிடிக்காம அவளாக தனியாக நீச்சல் அடிச்சுட்டு என் வீட்டுக்காரரை வந்து ரீச் பண்ணிட்டா. அப்புறம் இந்த தம்பி ஓடி வந்து ஸ்விம் பண்ணுச்சு. நான் யோசித்தேன், தண்ணிக்குள்ளே போயிட மாட்டாங்களா ஓடி வந்து நீச்சல் அடிக்கும்போது அப்படின்னு பார்த்தா தண்ணிக்கு மேலாவே தான் விழுகிறாங்க, டக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. This video sponsored by buymote. இது ஒரு மொபைலாக ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ப்ராடக்ட் வாங்கி பை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்புறம் என் குட்டி பொண்ணு இறங்குனா அவளுக்கு கைவிட்டு தனியாக போகிறதுக்கு கொஞ்சம் பயம். ஏன்னா இதுதான் ரெண்டாவது டைமு. போன டைம் பொங்கல் அப்போன்னு நினைக்கிறேன், அப்போது ஒரு டைம் வந்து ஸ்விம் பண்ணாங்க. இப்போ ரெண்டாவது டைமு. விடுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்தாலும் சரி குழந்தையா இருக்கிறாளே, இதுக்கு மேலே தனியாக விட்டு அவளை பயப்பட விட்டு அப்புறம் தண்ணியில் இறங்காமல் போயிடுவான்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தார். அவளுக்கும் ரொம்ப என்ஜாய் பண்ணி தண்ணி ஸ்விம் பண்ணிகிட்டு இருந்தா. எந்த குழந்தைங்களுமே மேலே ஏறுறதுக்கு விருப்பப்படல. தண்ணியிலேயே ஃபுல் டே இருந்தாலும் தண்ணியிலேயே நீச்சல் அடிச்சுட்டு இப்படியே விளையாடிட்டு இருக்கலாம்னு தான் யோசிச்சுட்டு இருந்தாங்களோ என்னமோ. அப்புறம் டைம் வேறு ஆகுது, இருக்க இருக்க டைம் ஆகிட்டே இருக்குது. வெயிலையும் எவ்வளோ நேரம் குழந்தைங்கள வச்சுட்ருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு.